கரை இருக்குது, கரை இல்லாத இடத்துல கரை போட்டு வேணாம்னு சொல்ல. ஏரியில் எவ்வளோ மரம் மரம்னா எடுங்க, கரை கட்டுங்க, சுற்றி கரை கட்டுங்க, கரையை உயரப்படுத்துங்க, நீர் நீர்நிலையை அதிகரிங்க.
சரி விட்றா. நான் ஆனால் இப்போ உங்களுக்கு பிடிக்காத வேலை செய்யல, விட்டுங்கடா.
ஒன்றும் நாங்கள் சொல்லலை. நாங்கள் பார்த்துனே இருக்கிறோம்.
அதிகாரி கிட்ட சொல்லிட்டு அதிகாரி கிட்ட முறையிட்டு விடுப்பா.
பல பல லோடு மரம் வெளியே போயினே இருக்குது, பல லட்சம் சம்பாதிச்சுனே இருக்கிறீங்க. சுக்லா ஏரியில ரெண்டு குழந்தை உயிர் போயிருக்குது. யார் எதுக்கெல்லாம் நஷ்டீடு கொடுப்பீங்க? இனிமேல் அது மாதிரி இங்கே ரோட்டு வரமா அவ்வளோ பெரிய பள்ளம் போறீங்க. நாளைக்கு ரெண்டு குழந்தை அதில் இறந்துச்சு.
அது ஏற்கனவே கொல்லண்டா, கொல்லண்டா அது.
ஆ நீங்க ஏன்னா அதில் இன்னும் பள்ளம் போடுறீங்க? நாளைக்கு த நாளைக்கு தண்ணி ரொம்பிச்சு தவறி ரெண்டு குழந்தை போய் வீந்துச்சு, யார் நான் போய் சொல்றது?
டேய், நான் நான் இனிமேல் இந்த வேலை நான் வரல, இன்ஜினியர் வருவான், அவன் வேலை வாங்கிட்டு வாங்கடா.
நீங்க சொல்லலாம்.
நான் வருஷக்கணக்கில் நடந்து தான் ஆகுது.
விட்டுடா, இது விட்டுடா.
நான் விடல, அதிகாரிக்கு போன் பண்ணிக்கிறேன், அதிகாரி வந்து முறையிட்டு நான் சொன்னது கிடையாது.
நீங்க இவ்வளோ இவ்வளோ சப்ஜெக்ட் பேசினுக்கிறீங்களே, ஒரு வேலை செய்து எவ்வளோ ரிஸ்க் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா?
என்னண்ணா ஐம்ப நோ ஐம்பது செடி நட்டு மூணு லட்ச ரூபாய் எடுத்துருக்காங்கண்ணா.
அதான் இருக்கிற வச்சு தான் நீ வேலை செய்யற, எது செய்யற நீ? இது என்ன திருடத்துக்காரனா அதிகாரம் ஊத்துக்கிறாங்களா
ஆ
ஐம்பது செடி நட்டு மூணு லட்ச ரூபாய் எடுத்துருக்காங்கண்ணா.
சொல்லுது.
ஐம்பது செடி அந்த ரோடு அந்த ஏரி ஒரு நட்டுக்கிற ஐம்பது செடி
யாரு யாரு
எல்லாம் பண்றதெல்லாம் போறது ஏறி பத்தாட வேலை தான் என்
மூணு லட்ச ரூபாய் பில் நான் காட்டுறேண்ணா,
இல்லை, எந்த
பஞ்சாயத்துல நடந்துருக்குது வேலை.
நான் காட்டுறேண்ணா,
பஞ்சாயத்தில்
நீங்க
எல்லாத்தையும் ஆதாரத்தோடு
எடுத்துக்கிறாங்கடா?
இந்த பஞ்சாயத்துல தான் நடந்துக்குது எல்லாமே.
காட்டுறேன். என்ஆர்ஜிஎஸ் ஃபண்ட்ல இருந்து எடுத்துருக்காங்கண்ணா.
ஏய், என்ன ஜெயிச்சுன்னா அவங்கள போய் கேளுடா, என்ன ஏன்டா கேட்குற?
ஆ
சார் ஸ்டேஷனுக்கு
அதெல்லாம்
எல்லாமே டெண்டர் உங்க மனைவி பேர்ல இருக்குண்ணா,
ஃபோன் பண்ண சார், ரெண்டு வண்டி ரெக்கவர் பண்ணோம். இல்லைன்னா விட மாட்டேன்.
எங்க பேர்ல தெரியாது
மீடியாக்கெல்லாம் ஃபோன் பண்ணிக்கிறேன் நான்.
உங்க மனைவி பேர்ல இருக்குண்ணா. நான் காட்டுறேண்ணா.
ரெண்டு வண்டி ரெக்கவர் பண்ணா ரெண்டு டிரைவர் இருக்கிறாங்க பாரு.
ஜிகே என்டர்பிரைசஸ் யார் பேர்ல இருக்குன்னு நான் காட்டுறேண்ணா.
அடுத்த முறை இதெல்லாம்
காமிடா.
ஆ
நடக்கக்கூடாது வேலைலாம் வந்து.
என்ஆர்ஜிஎஸ்ல இருந்தா கேளுடா. அதுக்கு ஏய், அதிகாரியா இருக்கிறாங்க, அதிகாரிகிட்ட போய் பேசுடா, அதிகாரிகிட்ட
நான் காட்டுறேண்ணா உனக்கு எல்லாம். நான் ஆதாரத்தோடு காட்டுறேண்ணா, சும்மா எல்லாம் பேசலண்ணா,
சரி சரிடா
பேசுடா.
ஆதாரத்தோடு காட்டுறேன்.
தம்பி, இருடா, பேசுறேன் பேசுறேன் இருடா.
இப்ப சுரேஷ், நான் சொல்றது ஒன்று தெளிவா
சொல்லுங்க
அதிகாரிக்கு தான் சொல்றியா?
புரிஞ்சுக்கோ.
சொல்லுங்க.
ஜெயா மீடியாக்காரன் ஃபோன் பண்ண சட்னு
இன்னைக்கான இந்த சப்ஜெக்ட் விட்டுலாம்.
ஆ
சட்னு சார் மீடியாக்காரன்.
ஒரு பெரிய கூடாதுன்றதுக்காக தான் எல்லாமே ஒரு பட்டும் படாம சொல்லின்னு இருக்கிறோம். இதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி காலகட்டம்லாம் என்ன லோடு வெளியே
ஏய், ஏறி தூர் வாரத்துக்கு தானே இப்போ ஆர்டர் வாங்கி வச்சு வேலை செய்யணுங்கிறான்.
நான் வண்டி.
போயின்னு.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே அனுமதியின்றி மண்ணெடுத்த திமுக நிர்வாகியின் வாகனங்களை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். நாட்டார்மங்கலம் ஏரியை புனரமைக்க டெண்டர் எடுத்த திமுக அணைக்கட்டு ஒன்றிய செயலாளர் குமாரபாண்டியன் ஏரியிலிருந்து மண்ணெடுத்து சட்டவிரோதமாக விற்பனையில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியில் வழக்கம்போல் மண்ணெடுத்துச் செல்ல முயன்ற திமுக நிர்வாகியின் வாகனங்களை அப்பகுதி மக்கள் சிறைபிடித்தனர். இதனையடுத்து அங்கு வந்த அதிகாரிகள் திமுக நிர்வாகிக்கு ஆதரவாக பேசியதால் மக்கள் கடும்